யோபு பக்தன் சொல்லுகிறான், நான் குருடனுக்கு நான் கண்ணாக இருந்தேன் என்று சொல்லி சொல்லுகிறான். நான் முடவனுக்கு நான் காலாக இருந்தேன் என்று சொல்லி சொல்லுகிறான். பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார், நான் எல்லாருக்கும் எல்லாருமாக இருந்தேன் என்று சொல்லி சொல்கிறார். உண்மையிலே இப்படிப்பட்ட என்ன ஒரு சூழ்நிலையில தேவன் எவ்வளவாக உங்களை நேசிக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களோ தெரியல. உண்மையிலே நீங்கள் அருமையாக நீங்க பாடினீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமென்.
உண்மையிலே துதித்து என்ன ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியான சில காரியங்கள் வசனத்தை நான் வாசிக்கிறேன். யாத்திரையாகமத்தின் புத்தகம் நான்காவது அதிகாரம் பதினோராவது வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்? ஊமையனையும் செவிடனையும் பார்வை உள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவா? உங்களை யார் உண்டாக்குனது?
கர்த்தர்.
நாம இப்படி பிறந்ததற்கு யார் காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
கர்த்தர்.
சில நேரங்களில் அதாவது நம்ம ஏன் இப்படி பிறந்தோம், எப்படி நமக்கு இப்படி ஆச்சு, ஏன் நமக்கு இப்படி எல்லாம் வந்துச்சு, சில நேரங்களில் நம்ம கஷ்டத்துல நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு, நம்ம உபத்திரவத்துல நம்ம பாடுகள்ல கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இந்த உலகத்துல பதில் கிடைக்காது. ஆனா தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, மோசேயை பார்த்து சொல்றார், திரளான மக்களை வழிநடத்த அனுப்பும்போது நீ யாரையாவது அனுப்பும், எத்தனையோ விதமான சொல்றார், நத்துக்கு வாயின்னு சொல்றார், எத்தனையோ விதமான காரியங்களை சொல்றார். அப்ப சொல்றார், வாயை உண்டாக்கினது யாரு? என்ன நானு நான் தானே உண்டாக்கினேன், நீ ஏன் நீ கவலைப்படுற? சில நேரங்களில் இங்க சொல்லுகிறத பார்த்தா அப்ப ஆண்டவர் நம்மளெல்லாம் என்ன கூட நம்மள இன்னைக்கு நாம் பார்க்கிறோம், இந்த உலகத்துல சில காரியங்கள் சில தவறுகள் நடக்கும் பொழுது அது நம்மை மாத்திரம் பாதிக்கிறது கிடையாது, அது சில நேரங்களில் சந்ததி சந்ததியாக பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு சின்ன தவறு அது ஒரு பெரிய ஒரு என்ன பாதிப்பை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கிறது. நாம் பார்க்கிறோம், இன்னைக்கு எத்தனையோ சில நேரங்களில் நாம் இவ்விதமாக நம்ம கடந்தது நமக்கு எத்தனையோ ஒரு நம்பிக்கை இல்லாத நிலைமை, ஒரு சோர்வான ஒரு நிலைமையை நமக்கு ஒருவேளை கொண்டு வரலாம். ஆனாலும் தேவன் எங்களை காட்டிலும் உங்களை விசேஷித்தவராக நினைக்கிறார். விசேஷித்த விதத்துல அவர் நடத்தக்கூடியவராக அவர் இருக்கிறார். ஏன்னா அவர் இந்த உலகத்துல யாரையுமே தள்ளாத தேவன். எங்களை எப்படி நேசிக்கிறாரோ அதே அளவுக்கு உங்களை நேசிக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆனா உலகம் அப்படி அல்ல. இப்ப நம்மை வேறு வேறு விதமாக நம்மை நேசிக்கும்படியாக பார்க்கும்படியாக இருக்கிறது. ஆனா நம்ம பார்க்கிறோம், என்ன இந்த லூயிஸ் என்ன பிரெய்லி என்கிற ஒரு மனிதன் தான் சின்ன வயதிலேயே அவர் என்ன அவர் கண் பார்வையை என்ன அவர் இழந்தவரானார். நாம் பார்க்கிறோம். அதனால நல்ல அவர் படித்தார், பெரிய பட்டதாரியானார். தன்னுடைய ஜீவியத்துல அவர் இந்த பிரெய்லி அந்த எழுத்தை அவர் தான் கண்டுபிடி அவர் தான் கண்டுபிடித்து கொடுத்தார்.
இன்றைக்கு எத்தனையோ நேரங்களில் எங்களை காட்டிலும் நீங்க சிறந்தவர்கள் என்பதை நான் எத்தனையோ நேரங்களில் நான் பார்த்திருக்கிறேன். ஒரு சின்ன ஒரு ஒரு டெஸ்ட் வைக்கிறேன். தானு சார், நீங்க கண்ண மூடுங்க. அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. இது எவ்வளோன்னு மட்டும் சொல்லுங்க.
இருபது ரூபா.
சரி, சரி. அம்மா, இது இது எவ்வளோன்னு சொல்லுங்கம்மா.
எனக்கு காசு தெரியாது.
இப்போ இல்ல, எதுக்கு சொல்ல வரேன்னா,
எத்தனை?
வச்சுக்க வச்சுக்க பரவாயில்ல. என்ன சாரி, பத்து ரூபா தான் உங்களுக்கு கொடுக்க முடியுது சார். நானே சும்மா கொண்டு வந்தேன், ஒரு டெஸ்ட்டுக்கு தான் வச்சுக்கோங்க. இல்லை இல்லை, எதுக்கு சொன்னேன்னா, உட்காருங்க பிரதர், சரி. ஏன்னா இப்போ நான் எத்தனையோ நேரங்களில் நான் யோசிப்பேன், இந்த மாதிரி உங்களை மாதிரி இருக்கிறவங்களை நான் யோசி நான் யோசிப்பது என்று பார்க்கும்போது, நமக்கு எவ்வளோ இருந்தாலும் கூட நம்ம ஒன்று நமக்கு நம்மளோட எவ்வளோ அவங்களுக்கு சில குறைபாடுகள் இருந்தாலும் கூட அவங்க எவ்வளோ நிறைவா இருக்கிறாங்க, அவங்க எவ்வளோ தைரியமா போறாங்க, எவ்வளோ அவங்களுக்கு என்ன நம்பிக்கையோடு கூட அவங்க இந்த உலகத்துல அவங்க வாழுறாங்க. சில நேரங்களில் நமக்கு தான் எல்லாமே தெரியுது, எல்லாமே பார்க்குறோம். என்ன நமக்கு எத்தனையோ நேரங்களில் நம்பிக்கை இல்லாதபடி இருக்கிறது. ஏன் இதை நான் சொன்னேன்னா, நான் ஒரு நாள் நான் இப்படி டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது இப்படி வழியில ஒரு மாதிரி அவங்க சிலர் இது உதவிக்கு கேட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, அன்னைக்கு சும்மா என்கிட்ட வேற என்ன அப்பப்போ நான் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பேன். அன்னைக்கு ஒரு நாள் என்ன பண்ணேன், கொஞ்சம் ஒரு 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 நூறு ரூபாய் எடுத்து என்ன பண்ணேன், அதான் இருந்துச்சு, வேற வழி இல்லை. சரி, ரொம்ப இன்னும் ரொம்ப வெயில்ல அவங்க அப்படி கஷ்டப்பட்டாங்க. சரி பரவாயில்ல, அதனால என்ன இருக்குது அப்படின்னு என்ன பண்ணேன்னா, சரி நான் வந்து கொடுத்தேன். இப்படி தடவி பார்த்த உடனே அவங்க சொன்னாங்க, பக்கத்தில் இருக்க அவங்க ஒய்ஃபோ அவங்கள சொன்னாங்க, அம்மா நூறுரூவாம்மா அப்படின்னாங்க. நான் ரொம்ப ஸ்டன் ஆயிட்டேன். எதுக்குன்னா நம்ம பிரதர்கிட்ட கொடுத்தேன், என்ன எங்களுக்கு கண்ணு இருக்குதான், என்னால கண்டுபிடிக்க முடியாது, என்னால நிச்சயம் அவராது இருபது ரூபான்னு சொன்னா நான் என்ன சொல்லுவேன்னு தெரியாது இல்ல. என்ன ஏன்னா எப்படி அவங்களுக்கு அந்த ஞானம் அந்த கிருபை எப்படி பாருங்க. இப்போ நாங்க கண்ணு இல்லாதவங்களா, நீங்க கண்ணு இல்லாதவங்களா சொல்லுங்க? கண்ணு இருந்தும் நாங்க குருடரா இருக்கிறோம்னு பைபிள் சொல்லுது. சில நேரங்கள்ல ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் ஒரு விசேஷித்தமான ஒரு முறையில நம்ம உண்டாக்கி இருக்கிறார். எத்தனையோ சில குறைபாடுகள் நமக்கு இருக்கலாம், நமக்கு காரணங்கள் இருக்கலாம். இந்த பூமியில என்ன அமெரிக்க தேசத்துல இருந்த ஃபேனி கிராஸ்பி என்கிற ஒரு ஒருத்தவங்க நான்கு வயதுல மூன்று நான்கு வயதாக இருக்கும் பொழுது, சாரி ஆறு மாதத்திலே அவங்க டாக்டருடைய ஒரு தவறான ஒரு ட்ரீட்மெண்ட்னால அவங்க கண்ணு பாதிக்கப்பட்டு அவங்க அப்படியே சின்ன வயதுல இருந்து அப்படியே அவங்க இல்லை. ஆனா அவங்க வளர்ந்தாங்க. என்ன அவங்க ஆண்டவர் மேல ஒரு பயங்கரமான ஒரு நம்பிக்கை கொண்டிருந்தாங்க. அவங்க ஒரு கிறிஸ்துவ பெற்றோரா இருந்ததுனால இன்றைக்கும் அநேக கிறிஸ்துவ பாடல்களை எட்டாயிரம் பாடல்கள் அவங்க எழுதியிருக்கிறாங்க.
நிறைய நேரத்துல மியூசிக்கை போட்டு கொடுத்து இதுக்கு பாடல் எழுதுனா அவங்க அப்படியே பாடல் எழுதி கொடுப்பாங்க. பொதுவா பாடல் எழுதிட்டு மியூசிக் எழுதுறது ரொம்ப ஈஸி. ஆனா மியூசிக்கை போட்டு கொடுத்து பாடல் எழுதணும்னா அது கொஞ்சம் கஷ்டம். ஆனா ஒவ்வொரு முறையும் அவங்க என்ன பண்ணுவாங்களா, இந்த பாடல்களை எழுதுவதற்கு முன்பாக அவங்க போய் ஜெபம் பண்ணிட்டு தான் எழுதுவாங்களாம். ஒரு நாளைக்கே என்ன சில நேரங்களில் ஒரு பாடல், ஒரு வாரத்துக்கு மூன்று நான்கு பாடல் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எழுதி எழுதி முடிச்சிருவாங்க. அப்படி எட்டாயிரம் பாடல்களுக்கு மேலாக இன்றைக்கும் எத்தனையோ விதமான கிறிஸ்தவ பாடல்கள்ல அவங்க என்ன எழுதின பாடல்கள் இன்றைக்கும் நமக்கு ஆறுதலை கொண்டு வரக்கூடியதாக, அத்தனை எத்தனையோ பேரை ஆறுதல் அடைய செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஒரு சாதாரண என்ன இந்த உலகத்தை பார்க்க முடியாத ஒரு எல்லாமே நடக்கக்கூடியவங்களுக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடியவங்களாக அவங்க மாறினாங்க அப்படின்னா அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நம்ம எப்படி இருக்கிறோம், எப்படி பிறந்தோம் என்பதை விட நம்ம ஜீவியத்துல நம்ம எத்தனை விதத்துல நம்ம நம்ம ஜீவியத்தின் மூலமா நம்ம ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்துகிறோம். அது ஒரு என்ன விசேஷித்த ஒரு கிருபை. தேவன் உங்களுக்கு ஒரு பெரிய விசேஷித்த கிருபையை கொடுத்திருக்கிறார். இந்த நாட்களில் தேவன் உங்களை அதிகமாக உங்களை நேசிக்கிறார். இங்கு சொல்லுகிற மனுஷர் செய்யக்கூடிய சில தவறுகளினால இன்றைக்கு நாம் இவ்விதமாக மாறுவது உண்டு. நாம் பார்க்கிறோம், டாக்டர்கள் செய்ய தவறான சில மருத்துவ தவறினால இன்றைக்கு எத்தனையோ பேர் விதமாக ஊனமாக பிறப்பது உண்டு. இது எல்லாமே தேவன் செய்கிறார் என்பது அல்ல. இந்த உலகத்தில் நம்ம ஒவ்வொருவரையும் தேவன் தான் உண்டாக்கினார், அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் நாம் குருடராக பிறக்க வேண்டும் என்பது தேவனுடைய நோக்கம் அல்ல. சில தவறுகள், சில பாவங்கள், சில எத்தனையோ விதமான சில நம்ம மூதாதையர் செய்த சில காரியங்கள் நம்ம இன்றைக்கும் என்ன நாம் அனுபவிக்கும்படியாக சில நேரங்கள் செய்கிறது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், குருடரை நான் அவர்கள் அறியாத வழியில நான் நடத்தக்கூடிய தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு தேவன் உங்களை நடத்துகிறார், தேவன் உங்களை நேசிக்கிறார். அந்த தேவன் உங்களுக்காக எனக்காக தம்முடைய ரத்தத்தையே சிந்தி நம்மை விலை கொடுத்து என அவர் தம்முடைய ரத்தத்தினால் வாங்கியிருக்கிறார். இன்றைக்கு நாம் அவரால் நாம் கழுவப்பட்டிருப்போமானால் என்ன பரிசேயரும் சதுசேயரும் அவரிடத்துல வந்து கேட்டாங்க, என்ன யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தில் இவன் குருடனா பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமா, இவன் பெற்றோர்கள் செய்த பாவமா, மூதாதையர்கள் செய்த பாவமா? அவர் சொன்னார், இல்ல இல்ல, இவன் தேவனுடைய மகிமைக்கென்று தேவனுடைய கிரியைகள் வெளிப்படும் பொருட்டாக இவன் பிறந்தான். என்ன எத்தனையோ விதமான அவனை பிடிச்சு எத்தனையோ விதமான காரியங்கள் கேட்கும்போது என்ன ஆண்டவரை பார்த்து அவங்க கேட்கிறாங்க, நாங்களும் குருடரோ அப்படின்னு நம்ம கேட்கும்போது, நீங்க குருடரா இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பாவம் இல்லாம இருந்திருக்கும். இப்ப நீங்க காண்கிறதுனால நீங்க அதிகமான நீங்க பாவத்துக்கு நீங்க உட்பட்டவங்களா இருக்கிறீங்க என்று சொல்லி சொன்னார். இன்றைக்கு தேவன் உங்களை ஒரு விசேஷித்த விதத்துல தேவன் உங்களை உபயோகப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். ஒவ்வொருவரையும் உங்களை எந்த விதத்துல தேவன் உங்களை பயன்படுத்துகிறாரோ, ஒன்றே ஒன்று, நாம் அவருடைய கருவியாக நாம் பயன்படுத்த வேண்டும். நம்முடைய பலவீனம் ஒன்று நமக்கு ஒரு பெரிய ஒரு காரியம் அல்ல, நம்முடைய இயலாமை ஒரு காரியம் அல்ல. ஆனால் பவுல் சொல்லுகிறது போல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன் உண்டு.
நம்மை பலப்படுத்துகிற ஒரு கிறிஸ்து நமக்கு இருக்கிறார். நம்ம சோர்ந்து போகிற வேளையில, நம்ம தளர்ந்து போகிற வேளையில தேவன் நம்மை ஆசீர்வதித்து நம்மை நடத்தக்கூடிய தேவன் இருக்கிறார். அந்த தேவனை உங்க ஜீவியத்தில் நீங்க ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் பெரிய ஆசீர்வாதமாக நம்ம மாற முடியும். நம்முடைய குறைவு நமக்கு ஒரு பெரிய ஒரு குறைவாக தெரியாது. ஆனால் நம்ம அநேகருடைய ஜீவியங்கள்ல நம்ம ஆசீர்வாதத்தையும் ஒரு நிறைவையும் நம்ம கொண்டு வரக்கூடியவர்களாக தேவன் நமக்குள்ளாக வரும் பொழுது தேவன் நம்மை மாற்றக்கூடியவராக இருக்கிறார்.